எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகத்தோட பேர் வந்து Soaru Mukkiam Boss. ரொம்ப எனக்கு அந்த பேரே ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. நான் நிறைய படிக்கிற ஆள்லாம் கிடையாது, உண்மையை சொல்லிடணும். ஆனால் இந்த புத்தகத்தை முழுசாக படிச்சுட்டேன், ரெண்டு மூணு வாட்டி படிச்சுட்டேன். இந்த புத்தகத்துலேருந்து ஒரு முன்னுரையிலேருந்து ரெண்டு மூணு வரி இப்போ படிக்கிறேன். என் ஸ்டைலில் படிக்கிறேன், அப்போ தான் அது சரியாக வரும். எவ்வளவு கடினமான உணவாகினும் சாப்பிட்ட நாலு மணி நேரத்தில் வயிறு லேசாகி விட வேண்டுமா? உணவின் வாசனை நாசியையும் நெஞ்சையும் துன்புறுத்தக்கூடாதான். என்னளவில் இதுதான் சரியான நல் உணவு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ஆரம்பிக்கிறாரு. அப்போனா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார் பாருங்களேன். ரெண்டு மூணு வரி இந்த ஹோட்டலில் இதெல்லாம் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லுவார், அதை நம்ம தவிர்த்துருவோம். இந்த தவறுகளிலெல்லாம் இருந்து விலகி ஒரு நன்னோக்கில் வெறும் தொழிலாக அல்லாமல் அக்கறையும் அன்புமாக தொழில் நடத்துபவர்கள்தான் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறார்களாம். இந்த புக்கில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கடைகளுக்கு மேலே அவர் எழுதியிருக்காரு. ஒரு லிஸ்ட் இருக்கு, பெரிய லிஸ்ட் ஒன்று, தமிழ்நாடு பூரா அவர் சுற்றி இருக்கிறாரு. முடிஞ்சா அதை சொல்லிடுவோம், என்ன கெட்டு போச்சு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, திருச்சி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, கடலூர், சிதம்பரம், தொழுதூர், மதுரை, மேலூர், தேனி, கோடாங்கிப்பட்டி, கானாடு காத்தான், காரைக்குடி, தேவக்கோட்டை, மதகுப்பட்டி, பரமக்குடி, சேலம். இப்போ சேலமாக இருக்கலாம், புதுக்கோட்டைனா அதை சுற்றி இருக்கும். அதனால ஊர் நிறைய வரும். நான் பெரிய ஊர் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஈரோடு, கரூர், நெல்லை, விருதுநகரில் வந்து அப்படி நிற்கும். இது பாட்டுக்கு அறுபத்தஞ்சு கடை போயிட்டே இருக்குங்க. வெறும் அறுபத்தஞ்சு கடைக்கு போய் எழுதலைங்க, நூறு கடைக்கு மேலே போய் அதில் அறுபத்தஞ்சை செலக்ட் பண்ணியிருக்காரு.
தைரீரீரே தையா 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 ஓ தையா.
ஒவ்வொரு ஊருக்கும் போய் அங்கேயே உட்கார்ந்துருக்கிறார். அங்கேயே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்து ஃபுல் டீட்டெயில் எடுத்துட்டார். அப்படித்தான் அவர் வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. புத்தகத்தை எழுதுகிறப்பயே மனசில் இப்படி தான் எழுதியிருக்காரு. என்ன நினச்சிருக்காருன்னா, நூலிலை தவறினாலும் விளம்பரம் ஆகிவிடுமா, எந்த இடத்திலும் நம்பகத்தன்மை தவறிவிடக்கூடாதான், தவறான ஒன்றை வாசகர்களுக்கு பரிந்துரைக்கக்கூடாது, எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி உறுதி எடுத்துக்கிட்டு தான் அவர் எழுதியிருக்காராம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, நிஜம். ஏன்னா நமக்கு ஓரளவுக்கு இந்த பக்கம் நம்மளும் ட்ராவல் பண்ணுறோம்ல, இவர் சொல்கிற லிஸ்ட் எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவர் வந்து பிரபலமான கடைக்கு இவர் போய் பெருசாக எழுதவே இல்லை. இவர் எழுதினதுக்கு அப்புறம் அந்த கடைகள் பிரபலமாயிட்டு, அது எனக்கு நல்லா தெரியும்.
வீட்டுல விசேஷங்க,
இவர் பேர் நம்ம ஒன்றும் சொல்லலை. இவர் பேர் வந்து வே நீலகண்டன்னு பேர். இப்போ என்ன பொசிஷனில் இருக்கார் தெரியுமா? ஆனந்த விகடனுடைய துணை நிர்வாக ஆசிரியருங்க. எந்த ஊர் தெரியுமா? பேராவூரணி பக்கத்தில் இருக்கிற முடச்சிக்காடுன்ற ஒரு கிராமத்தில் பிறந்த பையன் இன்னைக்கு ஆனந்த விகடன் ஆசிரியராக இருக்காரு அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய ஆள் யோசிச்சு பாருங்க. ரொம்ப சாதாரணமாக ஒரு அடகு கடையில் தாங்க வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாளிதழ், அப்புறம் வார இதழ், இதிலெல்லாம் வந்து ரிப்போர்ட்டராக இருந்திருக்காரு. அதுக்கு ஏதோ கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் பேராவூரணியில் கான் முகமது அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர் இருந்திருக்காரு. அவர் வந்து அந்த பத்திரிகை தர்மம் படியே இருப்பார். ரொம்ப சின்சியராக அப்படி இப்படி எதுவுமே பண்ண மாட்டாராம், சரியாக இருப்பாரா. அவரோட இவர் இணைஞ்ச உடனே நிறைய நல்ல நல்ல அந்த பத்திரிகை தர்மம் இருக்குல்ல, அதை நிறைய அவர் கற்றுக்கிட்டு இருக்காரு. நல்ல தமிழ் எல்லாம் சேர்ந்து களத்தில் போய் எழுதுவாராம். பாதிக்கப்பட்ட மக்கள், அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மனிதர்கள்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல போய் அவங்க இடத்துல இருந்து யோசித்து நிறைய விஷயம் எழுதுவாராம். அதுவும் இந்த சாப்பாட்டுக்குன்னு இவர் கர்நாடகா, கேரளாலலாம் போய் தங்கி இருந்திருக்காரு. நல்லா சமைப்பார் போல இருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவர் சொல்கிறப்ப அப்படிதான் எனக்கு தோணுது. அதுவும் மீனெல்லாம் பற்றி அத்துப்படிங்க, ஹோட்டல்காரங்களை விட நிறைய இவருக்கு தெரியுது. எனக்கு இன்னும் ஒன்று ரொம்ப ரசித்தது என்னன்னா, Soaru Mukkiam Boss இல் வந்து இந்த எடுத்தோன்னே சொல்லுவாங்கல்ல, இந்த நூல் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு புக்கு, அது முடிஞ்சிச்சுன்னா அதையும் ரிவ்யூ பண்ணுவோம் பின்னாடி. தென்னிந்திய வட்டார உணவுகள்னு கர்நாடகா கேரளான்னு சொல்லி ஒரு புக்கு. அதில் அவர் வந்து அந்த சமர்ப்பணத்துக்கு என்ன தெரியுமா எழுதியிருக்காரு? நான் இது வரைக்கும் எங்கேயும் அந்த மாதிரி பார்த்ததில்லை. எங்கள் வாழ்வின் எல்லா தருணங்களிலும் நிறைந்திருக்கும் மாமியார் மீ சங்குவதி அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே அவர் மிக மிக உயர்ந்துட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய இடங்கள்ல இவர் எழுதுகிற ஸ்டைல் வந்து எப்படி தெரியுமா? இப்பொழுது இந்த உணவகத்தை மூன்றாவது தலைமுறை நிர்வகிக்கிறது தான். நான்கு பேருக்காக தொடங்கிய உணவகம் மக்கள் ஆதரவாக பெருசாக வளர்ந்துருக்கு இப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. நிறைய அனுபவங்களோடு முப்பது வயதில் சிறிய வீடு ஒன்றை பிடித்து மெஸ்ஸை ஆரம்பிச்சிருக்காராம். சபரிராஜன், மணிகண்டன், கர்ஷினி பிரியா மூவரும் இணைந்து நடத்துகின்ற இந்த உணவகத்தில் கொங்கு மண்ணுக்கே உரித்தான அசைவ உணவுகளை அதன் தன்மையோடு சாப்பிடலாம் அப்படிங்கிறாரு. இப்பொழுது வெங்கடேசலுவின் மருமகள் சண்முக பிரியாவின் பேத்தி சிவசங்கரியும் உணவகத்தை நிர்வகிக்கிறாராம்.
இது வந்து சங்ககிரியின் அடையாளமாக மாறி இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லுவார். இவரின் மகன் வெங்கடேசலு உணவகத்தை விரிவுபடுத்தி உணவின் பெயர்களையெல்லாம் வித்தியாசமாக வைத்து வாடிக்கையாளர்களை ஈர்த்திருக்கிறாரா. இந்த புத்தகம் சாப்பிட்ற, டிராவல் பண்ணுற நமக்கு மட்டும் கிடையாதுங்க, ஹோட்டல் நடத்துகிறவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எதனால மக்கள் வர்றாங்க, இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டல்காரங்களுக்கே தெரியாத விஷயத்தெல்லாம் நல்லா ஆழ்ந்து கவனிக்கக்கூடிய, அதை டீப்பாக பார்க்கக்கூடிய திறமையை கடவுள் இவர்கிட்ட கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்லா டீப்னா ரொம்ப டீப்பாக அவரால் போக முடியுது. அப்பா தொடங்கி வச்ச தொழில் இடத்த கூட மாற்றாமல் அப்படியே வச்சிருக்காராம். தரமான ருசியான உணவு, அன்பும் அக்கறையுமான உபசரிப்பு இரண்டும் இருக்கிற உணவகங்கள் தான் காலம் கடந்து நிலைத்து நிற்கின்றன. புதுக்கோட்டை வீதியில் நாற்பது ஆண்டுகளாக செயல்படும் இந்த மெஸ் இதற்கு நல்ல உதாரணம் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு அப்படியே நம்மளை கையை பிடிச்சி அந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாருங்க. மத்தியான டயத்தில் மட்டும் படிச்சிடாதீங்க, பசினா கண்ணாபுலான்னு பசிக்க ஆரம்பிச்சிடும். நல்ல உணவு, நல்ல உறவுகள், நல்ல சிந்தனைன்னு கிராமத்து வாழ்க்கையோடு அருமையை உணர்ந்தவங்க நாங்களாம்
தேங்காய் போலி கொண்டா, திரட்டி பால கொண்டா, சுழிய சொய்யா கொண்டா, தவள அடதோசையும் மிளகு மன குழம்பையும் பெணஞ்சி அடிடா தெம்பா.
அப்படின்னு அந்த ஹோட்டல்காரங்க சொல்கிற மாதிரி சொல்லுவார். அவர்களுக்கு பாரம்பரியமான நல் உணவை கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான் இதை நாங்கள் நடத்துகிறோம். பதினாலு ஆண்டுகள் வெவ்வேறு உணவகங்களில் பணியாற்றிய அனுபவங்களை சேகரித்து கொண்டு இந்த உணவகத்தை தொடங்கி இருக்கிறார். அன்று இருந்த ஈடுபாடு இன்றும் இருக்கிறது. ஏ அப்பா, கலக்கிறான் மனுஷன் ஒன்று. கட்டுப்படியாகும் செலவில் கொங்கு மண்ணின் தனித்துவமான அசைவ ருசியை அனுபவிக்க இந்த ஹோட்டல் நல்ல தேர்வுங்கிறார். பேர் வேணாம், ஹோட்டல் பேரெல்லாம் நம்ம சொல்கிற ஐடியா இல்லை, நீங்கள் வாங்கி படிங்களேன். கட்டுப்படியாகும் செலவில் அப்படிங்கிறார். அது இவருடைய இவருடைய அந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்ததுனால தான் அந்த வார்த்தையெல்லாம் வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆ, இதை முடிக்கிறார்ல, அதை எப்படி முடிப்பார் தெரியுமா? அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு கட்டுரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை பக்கம் இருக்கும். கை நனைக்க வேண்டிய இடமா இந்த மெஸ்ஸை தவற விட்டுறாதீங்கன்னுவார். அசைவ உணவை ருசிக்க அனுபவிக்க நல்ல தேர்வு அப்படின்னு சொல்லுவார். மதியத்தை இந்த மெஸ்ஸுக்கு அப்படியே ஒதுக்குங்களேன் அப்படிங்கிறாரு. உழைப்பின் நேர்த்தி உணவில் பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறாரு. கூரைக்கடையில் சாப்பிடும் பொழுது அதை உணர முடிகிறதுங்கிறாரு. நிறைய அந்த லிஸ்ட்ல கூரைக்கடையாக கண்டுபிடிச்சி வச்சிருப்பாரு மனுஷன். மதிய உணவுக்கு இங்கே இறங்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி புக்கு அப்படியே படிச்சுக்கிட்டே பஸ்ஸில் போனோம்னா பசிக்க ஆரம்பிச்சிடும், நிஜமாவே இறங்கிடுவோம்.
வீட்டுல விசேஷங்க,
தென் மாவட்ட அசைவ உணவின் ருசிக்கு உத்தரவாதம் அப்படின்னு தான் சொல்லுவார். கதிர்வேல் கடைக்கு ஒரு எட்டு போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து முட்டிக்கிறப்ப ஆசை அப்படியே மனுஷன் தூண்டிடுறாப்புல. ரொம்ப கடுமையான உழைப்பு, நல்ல ஒவ்வொரு வரியலாக பார்த்து எழுதியிருக்காரு மனுஷன். முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டுட்டேன். இந்த புக்கில் அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, அந்த ரெண்டரை பக்கம் ஒரு ஹோட்டலை பற்றி எழுதுவார்ல, அப்போ அதுக்குன்னு ஒரு பதினஞ்சு வரிங்க. அதுக்கு நிறைய டாக்டர், இந்த மாதிரி உணவு அது சார்ந்த ஒரு நிபுணர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள ஒரு ஐம்பது பேரை எடுத்து அவங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருப்பாங்க. கேள்வி இவர் தான் நிச்சயமாக எழுதியிருக்கணும். ஏன்னா ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் கேள்வியெல்லாம். சாப்பிட்றப்ப விக்கல் வந்தால் என்ன பண்ணுறது, நல்லா இருக்குல்ல. இந்த கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுமா? அந்த இடத்துல போய் படித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹார்ட் பேஷண்ட் வந்து ஊறுகாய் சாப்பிட்லாமா? மட்டன் சாப்பிட்றோம்ல பிரியாணி, அந்த மட்டன் நல்லா இருக்கான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றப்ப புறையேறுனா என்ன பண்ணுறது? ரொம்ப சாதாரணமான கேள்விங்க. அப்படியே ஒரு பாட்டி பக்கத்தில் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், அவங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்கன்ற மாதிரி இந்த புக்கு வந்து ஃப்ரெண்டாக இருக்கும், சில நேரத்தில் பாட்டியாக இருக்கும், சில நேரத்தில் அம்மா மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்பூனால் சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு டவுட்டு எனக்குமே ரொம்ப நாளாக உண்டு. சாப்பிட்றப்ப இந்த மீன் முள் மாட்டிக்கும்ல, அப்போ நம்ம என்ன பண்ணுறது? இதே மாதிரி டிப்ஸு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சுக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்கணும்னு ஆசையாக இருக்குல்ல. இந்த புக்கு வந்து அமேசானில் கிடைக்குது. விகடன் பிரசுரம் அப்படிங்கிறதுனால இது நீங்கள் வந்து போஸ்டரில் கூட அவங்க அனுப்புவாங்க, ஆன்லைனில் அனுப்புவாங்க, டிஜிட்டலில் கூட இந்த புக்கு இருக்குது. நான் வாங்கினப்ப இரநூத்தி இருபது, நான் அப்படி போட்டப்பையும் இரநூத்தி இருபது தான் காட்டுது. நீங்கள் போய் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா விவரம் தெரிஞ்சவங்களை கேட்டுங்க. இல்லை ஃபோன் நம்பரே கிடச்சிரும் ஆனந்தோடல, கேட்டிங்கன்னா அனுப்பிடுவாங்க. ஒரு அருமையான புத்தகம். சரி, எனக்கு இது யூஸ் இல்லை அப்படின்னு நினச்சா, யாராவது வெளியூரில் வேலை பார்க்குறாங்கல்ல, அதிகமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த புக்கை மட்டும், அவங்க ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், யாருக்காவது இந்த புக்கை ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒவ்வொரு நாளும் மத்தியானமாக அது காலையில் சாப்பிட்றப்ப நினச்சி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான புத்தகம். Soaru Mukkiam Boss, நிஜமாகவே சோறு முக்கியம்தான். நீலகண்டன் சார் பேராவூரணிலேருந்து முடச்சிக்காட்டிலேருந்து போய் தன்னுடைய எழுத்தால் உண்மையாக எழுதியிருக்கான் மனுஷன். ஒன்றும் சாதாரண விஷயம்லாம் இல்லை, எல்லாமே களத்தில் போய் அங்கேயே கடந்து, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், எழுதியிருக்காரு. இவர் இன்னைக்கு மிக உயரமான ஆனந்த விகடன் துணை நிர்வாக ஆசிரியராக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஏன்னா எனக்கு என்னுடைய ஊருமே ரொம்ப கிராமம்தான். அந்த அடிப்படையில் எனக்கு இவரை நினைக்கிறப்ப பெருமையாக இருக்குது. இந்த புக்கை முடிஞ்சால் வாங்கி படிங்க, இல்லை நீங்கள் டிஜிட்டல்லையே படிங்க, இல்லை வாங்கி யாருக்காவது கொடுங்க. எனிவே, இந்த புத்தகத்தை பற்றி பேசினப்ப எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
அடி தலவாழ எல மேல பரிமாறும் மனம் போல வயிறார பசியாறும் நன்னாளுதான். ஏட்டி விருந்தோம்பல் மரபல்லோ தமிழ்நாட்டு சிறப்பல்லோ தலையாய குணமல்லோ வாழ்த்துமே வாழ.
நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.